29 ஆகஸ்ட் 2025. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டோ ஒரு டோஜி சந்திப்பில் திறப்பு விலை OP நாளின் திசையை தீர்மானிக்கும். டோயின் திறப்பு விலை OP 45,559 ஆகவும் MLP 45,583 ஆகவும் உள்ளது. இன்றைய மையம் 2, பைவோட் 2, 45,658 ஆகஸ்ட் உள்ளது. எனவே குறியீடுக்கு கீழே வணிகம் செய்யும் போது ஒரு கிளாசிக் விற்பனை சமிக்கை உருவாகும். அடுத்த இலக்கு KCB 45,323 ஆகஸ்ட் இருக்கும். இருப்பினும் KSI மற்றும் KCX இரண்டும் காலை நம்பிக்கையாக புல்லிஷ் உள்ளன. அதாவது குறியீடுக்கு மேலே வணிகம் செய்தால் கவனிக்க வேண்டிய முதல் இலக்கு மையம் 2, பைவோட் 2, 45,658 ஆகஸ்ட் இருக்கும். இன்று ஒரு டிஜேடிடி டோஜி திசை நாள் அமைப்பு என்பதால் திறப்பு விலை OP சந்தையின் திசைக்கு தீர்மானகரமானதாக இருக்கும். தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.